பிரான்சில் வீட்டு வாடகையில் பாரிய அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரான்சில் பல வீடுகள் சமீபத்தில் தங்கள் வாடகை கட்டணங்களை முறைப்படுத்தியுள்ளன. சிலருக்கான கட்டணங்கள் 2000 யூரோக்களாக உயர்ந்துள்ளன. ஸ்ட்ராஸ்பூர் பகுதியில் ஒரு சமூக வீட்டில் வசிக்கும் குத்தகைதாரர் தனது கட்டணங்களை கணிசமாக அதிகரித்ததனை அவதானித்துள்ளார். சில வருடங்களுக்கு முன்பு 8 யூரோக்களாக இருந்தன, பின்னர் 291 யூரோக்களாக இருந்தன, பின்னர் 856 யூரோவாக உயர்ந்துள்ளதுடன் தற்போது 2399 யூரோவாக பதிவாகியுள்ளது. இது மிகப்பெரியது, அதனை சமாளிக்க முடியவில்லை என பாதிக்கப்பட்ட ஒருவர் தெரிவித்துள்ளார். வாடகைக்கு வசிப்பவர்கள் ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அவர்களின் சமூக நில உரிமையாளர்களிடமிருந்து அதிக வெளிப்படைத்தன்மையை கோருகின்றனர். வாடகை செலவுகள் மக்களை கடனில் ஆழ்த்தும் அளவுக்கு உயர்ந்துள்ளதாக பலரும் குற்றம் சுமத்தியுள்ளனர். அத்துடன் எரிசக்தி விலைகளின் உயர்வால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த நியாயமற்ற அதிகரிப்புகளையும் எதிர்ப்பதாக தெரிவித்துள்ளனர். 2000 யூரோக்களுக்கு மேலுள்ள வீடுகளுக்கு நிதி உதவி வழங்கப்படுகிறது. எனினும் இந்த உதவி போதுமானதாக இல்லை என குத்தகைதாரர்கள் கூட்டமைப்பினால் கருதப்படுகிறது.